திமுக கட்சியோட எம்பி kanimozhi தன்னோட 57வது பிறந்த நாளை கொண்டாடினாங்க. இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திமுக கட்சியினர் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்கள் கவனத்தை ஈர்த்திருக்கு. முன்னதாக பிறந்த நாளில் திமுக எம்பி kanimozhi வழிநடத்துவது போன்று போஸ்டர் ஒட்டியிருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமா கனிமொழியை டீச்சராகவும் எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, சீமான் மற்றும் விஜய் ஆகியோரை மாணவர்களாகவும் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதன் பிறகு திமுக நிர்வாகிகள் கேக் வழங்கிய போது அந்த கேக்கை வெட்டும் போது அவர் மிகவும் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க என்பது போலதான் கனிமொழியோட ரியாக்ஷன் இருந்திருக்கு. அதாவது பிறந்தநாள் கேக்கில் கனிமொழியை டீச்சர் போன்றும் அவரிடம் பாடம் படிக்கும் மாணவர்களாக விஜய், இபிஎஸ், சீமான் மற்றும் அண்ணாமலை ஆகியோரை சித்தரித்தும் கேக்கை உருவாக்கியிருந்தாங்க. மேலும் இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது.